மூணு விதமா இருக்கிறான்னு சொல்றதுக்கே ஒரு அறிவு வேணும். அவனை பார்த்திருந்த மூணு விதத்திலே அவனை பார்த்திருந்தா தான் சொல்ல முடியும்.
ஆமா ஆமா. Okay okay.
பார்க்காம சொன்னா அது கதையாகிடும்ல.
ம் ம்.
இறைவன் ஒரே விதமா தான் இருக்கிறான், எங்கும் நிறைஞ்சிருக்கிறான்.
ஆமா, அதுதான்
அப்புறம் அப்புறம் ஏன் எனக்கு என் பேர் ஞாபகம் இருக்கு, எதிர் இருக்கிற முனுசாமி நான் ஏன் சொல்றேன்? என் பேருக்கு தானே அவனுக்கு வைக்கணும், ரெண்டும் இறைவன் தானே.
இது உலக விஷயம், அது வந்து அடுத்த விஷயம். இது இறை விஷயம் இல்ல சாமி. உலக விஷயத்துல இருக்கும்போது நம்ம அஹ், அந்த ஒரு வஸ்து இந்த ஒரு வஸ்துன்னு பிரிச்சு பாக்குறோம்.
அதுதான் தான் தெரிஞ்சு போச்சு. அத்வைதம் தான் எல்லாத்துலயும் நிறைஞ்சிருக்கான்ல, சர்வம் பிரம்மமயம் தானே. இப்ப உடம்பு இருக்கிற ஒரு சர்வம் பிரம்மமயம் தானே.
அனுபவத்துக்கு வரல இல்ல சாமி. சாமி அனுபவத்துக்கு வரல இல்ல, வெறும் வார்த்தையில தானே நிக்கிறோம்.
வந்தாலும் அது செல்லாது, வந்தாலும் செல்லாது. ஏன்னா அத்வைதம் பொய்.
அத்வைதம் பொய்ன்றீங்களா?
அத்வைதங்கிறது வேற, அத்வைத மார்க்கம்ங்கிறது வேற. அத்வைதம்னா இரண்டற்று நிக்கிறது, ஆனா ஒன்னா இல்லை, அது முக்தி.
ம். ஓகே.
அத்வைத மார்க்கங்கிறது வந்து
ம் ம்
கிட்டத்தட்ட உண்மையை மறைக்கிறது,
ம்.
ஏதோ ஒரு நிஜம்னு நம்பிக்கிறது, அவ்வளவுதான்.
சங்கரர் சொன்னது அத்வைத மார்க்கம் அப்படியா சாமி? அதானா அது?
ஆமா, மார்க்கம் வேற, அத்வைதம் வேற. அத்வைதங்கிற வார்த்தை சைவ சித்தாந்தத்துக்கும் பொருந்தும், எல்லா மதங்களுக்கும் பொருந்தும். முக்திங்கிற எது சொல்லுதோ, முக்திங்கிற வார்த்தை எந்த இடத்துல எல்லாம் மதங்கள்ல பயன்படுத்தப்படுதோ, சமயங்கள்ல வருதோ, அதுக்கெல்லாம் அத்வைதங்கிற ஒரு அனுபவம் வரும்.
ம் ம்.
முக்தி அனுபவங்கிறது அத்வைத அனுபவம்.
ஓ சரி சரி சரி. ஓகே. ஆ கலந்து இருக்கிறது.
இரண்டற்று அவனோட கலந்து அனுபவிக்கிறதுன்னு அர்த்தம்.
ஆ ஓகே, அந்த இடம் ஓகே.
ஆனா அதாவது பூமியே அழிஞ்சு போயிட்டாலும் டைம் அங்க ஓடிட்டு தான் இருக்கும். பூமி காணாம போயிடுச்சு, ஸ்பேஸ் இருக்கும்,
டைம் எப்படி சாமி? ஆ ஸ்பேஸ் இருக்குமே சாமி. அப்ப டைம் டைம் ஏன் இருக்கு போது சாமி?
டைம் ஓடிட்டு தான் இருக்கும், டைம் ஓடிட்டு தான் இருக்கும். ஸ்பேஸ்னா அதுல இன்னும் நுண்ணிய துகள் துகள் இருந்துட்டு தான் இருக்கு.
ஓகே சாமி, அதுக்கு அதுக்குரிய டைம் இருக்கும்ன்றீங்க.
பருப்பொருள் தான் காணாம போச்சு, சூக்குமம் இருக்குல்ல.
ஓகே ஓகே. ஆ சூத்துமத்துக்கு சூக்குமத்துக்கு ஒரு டைம் இருக்கும்.
ஆமா, சூக்குமம் இருக்கு, சூக்குமத்துக்கு டைம் இருக்குல்ல.
ஓகே. ஆ சரி சரி.
ஆமா, அங்கேயே டைம் ஓடிட்டு தான் இருக்கும்.
ஆ
அந்த டைமுக்கு உட்பட்டதுதான் பருப்பொருள், பருப்பொருளுக்கு உட்பட்டது டைம் கிடையாது.
ம்
இப்ப பருப்பொருள் மாறினா உண்மை மாறி போயிடும் அப்படின்னா எப்படி மாறாது இல்ல அது.
ம்
உம் இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அது அதான் அந்த அந்த கடலுக்குள்ள விழுகணும், விழுந்தாதான் அது நல்லா இருக்கும்.
அது புரியும். ம்.
இன்னும் நிறைய விதத்துல யோசிக்க வேண்டியது இருக்குதோ சாமி? அப்படி சொல்ல முடியாதா?
இல்ல ஒரு முடிவுக்கு வாங்க, யோசிக்கலாமா வேண்டாமா, இல்ல என்ன விட்டுடலாமா?
இல்ல சாமி, இப்படி எல்லாம் இல்ல சாமி, எனக்கு வந்து உம் அத்வைதத்து மேல ஒரு ஈடுபாடு உண்டு. அது படிச்சதாலேயே என்னன்னு தெரியல, எல்லாம் ஒரே இதுல இருந்து எல்லாம் வந்தது, திருப்பியும் ஒரே பொருளா மாறுது என்னன்னா, இல்ல எளிமையா இருக்கிறதால அதை ஏத்துக்கிச்சா?
அத்வைதம் எல்லா ம்
ரெண்டு பொருள்ன்னும் போது இந்த பொருள் ஏன் அந்த ஸ்டேஜ் அங்க போய் நின்னுடுது, ஏன் அதுவா மாறல, அந்த சந்தேகம்லாம் வருது.
ம் ம் அத்வைதம் ரொம்ப கவர்ச்சியானது இல்ல?
ம் அப்படின்றீங்களா?
அத்வைதம் ரொம்ப கவர்ச்சியானது. ஏன்னா அத்வைதம் என்ன சொல்லுதுன்னா, எத்தனை பாவம் பண்ணாலும் நம்ம பிரம்மங்குது.
ம். ஆமா ஆமா.
அப்புறம்
ம், கவர்ச்சி அதனால
என்ன துன்பமே நெருங்காது, நான் சர்ம வல்லவ வேணுமா மார்க்கெட்டிங் போறேன் கண்ணாடி முன்னாடி சொல்லிக்கிற மாதிரி, துன்பமே நெருங்காது, என் பிறவியே ஒரு துன்பம் ஐயா, பிறவியே பெருந்துன்பம்.
ஆமா சாமி. ம், பெருமையா.
ஒரு ஆன்மா வந்து அதை செத்து போயிட்டான், ஏற்கனவே பேசியிருக்குமா, இல்ல செத்து போயிட்டான்,
ம் ம் ம்
ஆவியா தெரியறான், மறுபடியும் பிறப்புக்கு வர்றான், புல்லாகி பூடாகி வந்துகிட்டே இருக்குது என்ன, மறுபடியும் மனுஷன் பிறப்புக்கு வர்றான், இல்ல நான் ஏதோ ஒண்ணு பிறக்கிறான், செத்த உடனே இன்னொரு கருவுக்குள்ள பூந்துடுறானா, போற முடியுமா?
ம். ஆமா. ம் ம். வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ம். இல்லை.
ஏய் இப்ப நான் செத்துட்டேன் சாமி, செத்துட்டேன்னா ஆன்மா வெளில போயிடுச்சு, ஆன்மா இருக்கு,
ஆ சாமி சொல்லுங்க. ஓகே சாமி. ம்
எனக்கு தெரியும், நான் வந்து முக்தி ஆகல, செத்துட்டேன், இன்னும் வந்து முக்திக்கு செய்ய வேண்டியது வேற என்னவோ இருக்கு, அப்ப இதுக்கு இன்னொரு உடம்பு தேவை, அதாவது இன்னொரு பிறப்பு தேவை.
ம் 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 ம்
எல்லாருக்குமே தெரியும் உடம்பு தேவை, உடம்பு உடம்பு வந்து பெரிய வரம், இந்த உடம்பு இல்லைன்னா முக்திக்கு போக முடியாது.
ம் ம் ம். கண்டிப்பா போக முடியாதா? ஓகே.
அதனால காய சித்தி பண்ணாதான் முக்திக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த உடம்பை வச்சு, உடம்புலதான் கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் இருக்கு, இதை வச்சுதான் ஞானத்தை வளர்த்து முக்திக்கு போக முடியும்.
ம் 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 ம்.
கர்ப்பம் சாப்பிட்ட இல்ல, அதுக்குதான் உடம்பு.
ஓ சரி சரி. ஓகே. ம்
சரி, இப்படி உடம்பு தேவைங்கிறது எனக்கு பேயான உடனே தெரிஞ்சிருச்சு.
ம்.
தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவேன்? நீங்களா இருந்தா என்ன பண்ணுவேன்?
திருப்பி உடம்பு எடுக்கும்.
டக்குன்னு உடனே போய் எடுத்துருவேன். ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுவேன்?
ஆமா.
ஆனா அப்படி நடக்குது அங்க.
வாய்ப்பு இல்லையே சாமி.
ஒரு ஆன்மா தன்னால பிற பேய் ஆயிட்டான், பேய் உடனே மறுபடியும் இன்னொரு கருப்பைக்குள்ள பூந்துருமா?
ம் ம்.
போற முடியல இல்ல.
உடனே முடியல சாமி.
அப்ப அதுக்கு அந்த வல்லமை கிடையாது இல்ல.
ஆன்மாக்கு அந்த வல்லமை
ஆன்மாக்கு உடம்பு எடுக்கிறதுக்கு வல்லமை கிடையாது இல்ல இல்ல.
கிடையாது.
இப்ப யார் குடுக்குறாங்க அதுக்கு உடம்ப?
ம்
உயிர் தானே உயிர். சரி தொலை, என்ன இந்த பிறவி போச்சு உனக்கு, மறுபடியும் ஒரு உனக்கு பிறவி கொடுக்குறவான்னு உயிர் வந்து ஆன்மா இழுத்து கொண்டு வந்து ஒரு உடம்புக்குள்ள விட்டுட்டு போகும்.
ம் ம் ம்.
ஆன்மாவால வர முடியாது.
ஓ.
அதான் நீங்க சொல்றீங்களா அத்வைதத்துல, நான் உடம்பல்ல, உயிர் இல்ல, மனம் இல்ல.
ம்
உண்மை அதுதான்.
ம்
ஆனா அதுக்கு அப்பாற்பட்ட பொருள் ஒண்ணு இருக்கு, திருஅருள்னு.
ம்.
திருவருள் உயிருங்கிற ஒரு வடிவத்துல வந்து ஆன்மா கவர்ந்து இழுத்துட்டு வந்து ஒரு இந்த இந்த உடம்ப வச்சுக்கோ, இப்படியாவது கடை இருக்குன்னு கொடுக்கும்.
ம். ம்.
இப்படி இல்லை அப்படின்னா சௌரியத்துக்கு பிறப்பெடுத்துக்குவான்.
ம்.
ஒருத்தனை பேய் பிடிச்சிட்டு விடவே மாட்டான்.
ம்.
செத்து போனவன் பூரா பேய பிடிச்சி இன்னொருத்த உடம்புக்குள்ள பூந்துக்குவான்.
ஆமா சாமி. ஓகே.
ஒருத்தன் கூட அவன் அவன் அவனா வாழ முடியாது, பேய் வந்து வாழ ஆரம்பிச்சிடும்.
இறப்பாவே இருக்கு. ம். சரி சரி. ஓகே.
ஆன்மாவுக்கு அத்வைதம் அவ்வளவுதான், அங்கே அங்கே முடிஞ்சு போயிடும், பேயிலே முடிஞ்சு போயிடும். அப்புறம் எங்க பிரம்மத்தை பேசுறது?
ம்.
உயிர் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து ஆன்மா ஆட்டி படைக்க முடியாது. ஏன்னா உயிர் வந்து சிவம், பிரம்மத்துடைய திருஅருள்னா உயிர்.
ம். Okay okay.
இந்த உயிர் வந்துதான் ஆன்மாவுக்கு ஒளியை கொடுத்து, உயிர் தான் ஓங்காரம் இல்ல, ஒளி ஒளி வைப்போம்.
ம். ஓகே சாமி. ம்.
அந்த உயிர் வந்துதான் ஆன்மாவுக்கு ஒளியை கொடுத்து கொண்டு வந்து உடம்புல விடும்.
உடம்புக்குள்ள சேர்க்கணும்.
அப்பதான் அதுக்கு முழிப்பு வரும், எனக்கு உடம்பு இருக்கு, நான் செயல்பட முடியும்னு சொல்லி.
ம். ஓ.
அது வரைக்கும் எங்க இருக்குன்னே தெரியாம திக்கு தெரியாம கிடக்கும்.
இதெல்லாம் ஓகே.
ஒரு பாட்டிலுக்குள்ள குட்டி பே பேய போட்டோம்னா சுத்திட்டு இருக்குங்களா, எப்படி வெளியே போலான்னு அந்த மாதிரி திருத்திக்கிட்டே கிடக்கும் பிரபஞ்சத்துல.
ஓகே. ம்.
உடம்பு இருக்கிறதுக்கே நமக்கு சக்தி கிடையாது சாமி. அப்புறம் நீங்க என்னமோ அஷ்டமா சித்து பண்றேங்கிறீங்களே, அஷ்டமா சித்து அப்ப எப்படி பண்ண முடியும்?
ம்.
கூடு விட்டு கூடு எப்படி பாய முடியும் ஒருத்தன்?
ம்.
அஷ்ட சித்துல ஒண்ணு கூடு விட்டு பரவாய பிரவேசம் இல்ல,
ஆமா சாமி. கரெக்ட்.
அஷ்டசித்துல ஒண்ணுதானே.
ஆமா சாமி.
இந்த அஷ்டசித்துல ஆன்மா அப்ப இந்த உடம்பை விட்டு இன்னொரு உடம்புக்குள்ள பூந்துக்கும், அப்படிதானே?
ம். ம்.
கூடு விட்டுனா தானே.
ஆமா, அப்படித்தான் சாமி. இந்த உடம்ப விட்டுட்டு அடுத்த இதுக்கு போயிடும்.
முதல்ல ஆன்மாக்கு அந்த சக்தி இருக்கா? உயிர் தானே நடத்தணும் இதை.
ஆமா. ஓகே.
அப்ப கூடு விட்டு கூடு பாயிருங்கிறத ஆன்மா, அதாவது நான் சொல்றோம்ல, நான் ஒரு சித்தராயிட்டேன், நான் வந்து கூடு விட்டு கூடு பாய்வேன், அதாவது நான்கிற ஆன்மா சித்தர் நிலை அடைஞ்சிருச்சு, நான் கூடு விட்டு கூடு பாய்வேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம். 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 ஓகே.
அதையும் உயிர் தான் நடத்தணும், அதாவது திருவருள் தான் நடத்தணும், இறைவன் தான் நடத்தி வைக்கணும்.
ம்.
ஏன்னா ஆன்மாக்கு எந்த வல்லமையும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு இருள் இருக்கிறது மட்டும்தான் அதனுடைய வேலையே, அதுக்கு இயக்க சக்தியே கிடையாது.
ஓகே. ம். ம்.
ஆன்மாவை உடம்புக்குள்ள கொண்டு வந்து விடுறது உயிர் இல்லவா?
ம்.
அப்ப இன்னொரு இந்த உடம்புல இருந்து பிரிச்சு கூட்டு போறதும் உயிர் தானே. ஆன்மாக்கு ஒரு உடம்புக்குள்ள நுழையிறதுக்கோ வெளியேறதுக்கோ வலிமை கிடையாது.
ம். Okay sir.
நுழையறதுக்கே உயிர் கூட்டு வரணும்ல.
ம்.
அப்படி இல்லைன்னா பேய் பிடிச்சல தெரியுமா?
Okay okay. ம்.
வெளியேறதுக்கு வலிமை இருக்காப்போ?
உயிர் வெளியே போயிட்ட அப்புறம் இதுவும்
ஆன்மா வெளியே போறதுக்கு வழி இருக்கா? தன்னால வெளியே போக முடியுமா? கூட்டிட்டே ஒருத்தன் வர்றான், உயிர் தான் ஆன்மாவை கூட்டு வந்து உடம்புக்குள்ள விடுது.
அவன் அவன் தான் கூட்டிட்டு ம்.
இப்போ எப்படி ஆன்மா வெளியில போகும்? அதுக்கு போக தெரியாது, போகிறதுக்கு அப்பவும் வல்லமை இல்லை.
ம். ம்.
அப்பதான் உயிருக்கு வெளியில போகும். உயிர் தான் மறுபடியும் ஆன்மா வெளியில கூட்டிட்டு போகும்.
Okay okay.
ம்.
உயிர் ஆன்மாவும் வெளியில போயிடும், உடம்பு கிடக்கும்.
ம். ஓகே.
சரி, இப்படி உடம்ப விட்டுட்டு மறுபடியும் ஆன்மா போய் இன்னொரு உடம்புக்குள்ள பூந்துக்குமா?
ம்.
பூந்துக்க முடியுமா? அதனால அப்பவும் உயிர் தானே கூட்டிட்டு போகணும்.
அது அப்பயும் உயிர் வந்தா கூப்பிட்டு வரணும்.
இது ஏறக்குறைய பேய் வந்து இன்னொரு பிறப்பு எடுக்கிற மாதிரி தானே, குடு விட்டு குடுவாயிருதான்.
ம். ஆமா சாமி.
வெளியே உடம்பை விட்டு போன உடனே பேய் ஆயிடுது இல்ல, அது ஆவின்னு ஆயிடுது இல்ல.
அது ஓகே. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. திருப்பி அது ம்.
டீசெண்டா சொன்னா சூக்கும தேகம் ஆயிடுது.
ஆமா. சூக்ஷ்ம. ம்.
அது வந்து மறுபடியும் இன்னொரு உடம்புக்குள்ள போகணும்னா யார் கூட்டு வர முடியும்? அதனால போக முடியுமா?
ம். வாய்ப்பு இல்லை.
உயிர் தான் கொண்டு வரணும், திருவருள் தான் கொண்டு போவோம். அப்ப அஷ்டமா சித்தி யார் நடத்தி வைக்கணும்னா திருவருள் தான் நடத்தணும்.
ம். ம்.
அதான் இறைவன் நினைச்சாதான் நடக்கும்.
ம்.
ஆன்மாவால எதுவுமே நடத்த முடியாது.
ஓகே.
ஆன்மாவால உடம்ப மாத்த முடியுமா?
வாய்ப்பு இல்லை சாமி. ஸ்தூலத்தை தொட முடியும். ம்.
கையவே தூக்க முடியாது, உயிர் தான் இயக்கணும்.
கண்டிப்பா.
மூச்சு வடிகிற உயிர் தானே கையவே தூக்க முடியும், ஆன்மாவால இயக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அப்ப அனிமா எப்படி வரும்? அனிமானா சின்னதாகிறது இல்ல.
சின்னது. ம்.
அப்புறம் மகிமை எப்படி வரும்?
மலம்
லகிமை கரிமை எப்படி வரும்?
ஓகே.
பிராப்தி எப்படி வரும்? ஈசத்துவம் எப்படி வரும்? வசித்துவம் எப்படி வரும்?
ம்.
அஷ்டசித்தை இறைவன் நமக்கு கொடுத்தா தான் நடக்கும்.
ம்.
இதை விட்டுட்டு அந்த நிலைக்கு போயிருவேன், அஷ்டசித்து நடத்துவேன், அதை நடத்துவேன், இதை நடத்தணும்னு ஆன்மாவால எதையுமே நடத்த முடியாது.
ம்.
இதுக்கெல்லாம் ஞானம்னு பேரு, ஆத்ம ஞானம்னு. இதுதான் ஆத்ம ஞானம். ஆன்மாவுடைய இயல்பை பேசுறது, அதாவது எப்படி இருக்கும், அது செயல்படுறதுக்கு என்ன, அது அதனுடைய அஞ்ஞானம் என்ன, ஒளிநிலை என்ன, இருள்நிலை என்ன, இதெல்லாம் அதாவது ஒரு பொருளை பத்தி முழுசா தெரிஞ்சு வரக்கூடியது ஞானம்.
ம். ம். ஓகே.
ஆத்ம ஞானம்னா இந்த ஆத்மா எப்படி செயல்படுது, ஏன் பிறப்பெடுக்குது, இறப்பெடுக்குது, அதை பத்தி முழுசா பேசுனா ஆத்ம ஞானம்.
ம்.
ஆத்மாக்கு ஒரு வல்லவும் கிடையாது.
ம்.
இன்னும் மார்க்கெட்டிங்ல போற ஏஜென்ட் மாதிரி உட்கார்ந்துகிட்டு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னா உன்னால ஒரு உடம்பு எடுக்க முடியாது.
ஓகே.
அப்புறம் எப்படி அஷ்டமா சித்து பண்ணுவ?
ம்.
திருமூலர் எப்படி அஷ்டமா சித்து பண்ணிருப்பாரு? இறை அருளால தான் பண்ண முடியாது,
ஓகே. ம்.
ஆன்மா அருளால எல்லாம் பண்ண முடியாது. ஆன்மாக்கு அது எதுவுமே கிடையாது. என்ன சொல்றது, அனாதை, வெறும் அனாதை, ஒண்ணுமே இல்லை அதுகிட்ட, எந்த சொத்தும் கிடையாது.
ம்.
அதான் அத்தனை செல்வமும் இறைவன் இடத்துல தான், நம்ம கிட்ட ஒண்ணும் இல்லை. எல்லா சக்தியும் அவர்கிட்ட தான் இருக்கு, திருவருள்கிட்ட தான் இருக்கு.
Okay, okay.
இதுல அஷ்டசித்து அடைஞ்சிருவேன்னா எப்படி சாமி நீங்க என்ன அடைய போறீங்க?
தெரியுது.
இல்ல இல்ல, இந்த அந்த ஃபைனஸ்ட் ஆட்டமா மாறினதுக்கு அப்புறம் என்னமோ ஆட்டம் போட போறீங்கன்னு சொன்னீங்கல்ல.
ஒண்ணும் முடியும்.
நான் வந்து அந்த ஃபைனஸ்ட் ஆட்டமா மாறிட்டா ஏதோ ஆட்டம் போட போறேன்னு சொன்னீங்கல்ல, என்ன ஆட்டம் அது?
ஆமா.
இந்த உடம்பு அப்படியே சுத்தம் பண்ணிட்டே போய் அப்படியே அந்த சுத்தமான பொருளை ஆனதுக்கு அப்புறம் என்னமோ நான் சுத்து சுத்துன்னு சுத்துவேன்.
ம். ம்.
நீங்களே என்ன சுத்துவீங்க?
அதான் சாமி, அதுதான் அதான் பியூரஸ்ட் ஆயிடுறோம்ல நம்ம.
ஆஹ் ஆயிட்டா
பியூரஸ்ட் ஆயிட்டோம்னா அந்த அந்த பியூரஸ்டும் வந்துடும்ல சாமி. அப்படி யோசிச்சேன் நான்.
சரி.
ஆஹா.
மழையுடைய வேலை என்ன?
ம- மழையா?
மழைத்துளி. ஆமா, மழையுடைய வேலை என்ன?
தண்ணி. ஆ.
இங்க கீழே நீரா இருக்கும், ஆவியாகி பியூரஸ்ட் ஃபார்ம், கண்ணு தெரியாது, நீராவி கண்ணு தெரியாது.
ம். ஆமா ஆமா. ஓகே ஓகே.
இன்னும் மேல போய் நீராவி தெரியும், மேகம் தெரியும், இடைப்பட்ட இடத்துல நீர் தான் இருக்கு.
மேகமா மாறும். ம். ம். கண்டிப்பா. ஆ.
இங்கிருந்து மேல போயிட்டு இருக்குல்ல, ஆனா தெரியல இல்ல, ஃபைனஸ்ட் ஃபார்ம் தானே.
தெரியல. ஆமா சாமி.
மேல போயிடுச்சு, மறுபடியும் கீழே வருது இல்ல.
ம்.
இந்த மாதிரி ஃபைனஸ்ட் பார்ட்டிகிள் எதா இருந்தாலும் கீழே வந்துதான் ஆகணும்.
ஆமா, கீழே வந்து வந்துதான்.
ஆனா அது அதெல்லாம் திரண்டு தானே இங்க பிறப்பெடுக்குது.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி
ஓகே.
உடம்பு வந்து அந்த தூய்மையான பொருட்கள்னா சேர்ந்து தானே ஆகுது.
ம். ம். புரியுது. ம். திருப்பி அதுவும் மேல போயிட்டு திருப்பி கீழே வந்துடும்.
அப்ப இன்னொருத்தன் புதுசா ஒருத்தன் பிறந்து வரணும், ஒரு செடி முளைக்கணும்னா நீங்க கீழே வந்துதானே ஆகணும். நீங்க இல்லைன்னா எப்படி இன்னொரு செடி முளைக்கும்?
ம்.
இப்படியே ஒரு பத்து கோடி பேர் இப்படியே போயிட்டான்னா இங்க ஒரு பகுதியே பாலைவனம் ஆயிரும்ல.
இங்க ஒண்ணுமே இருக்காதுன்றாங்க. ஆ.
அப்ப நீ கீழே வந்துதானே ஆகணும்.
ம்.
போய் அங்க என்ன ஆட்டம் போடுவீங்க?
ம்.
என்ன பண்ணலான் இருக்கீங்க?
அதான் தெரியல சாமி.
அங்க போயிட்டு ஆசிரமம் ஆரம்பிக்க போறீங்களோ?
<laughs>